வணக்கம். இந்த மைவி த்ரீ ஆட்ஸில் வந்து பணம் வரும் வரும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக காத்துக்கிருப்பீங்கள்ல, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. கோவப்படாமல் நான் சொல்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அந்த கம் உங்கள் உங்களோட உங்களோட கம்பெனி உங்களோட நிறுவனம் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னாக்கா, எங்கள்கிட்ட வந்து நாங்கள் வந்து பல லட்சம் பேரை வந்து வாழ வச்சுக்கிட்டு இருக்கோம், அப்படிப்பட்ட சிறந்த நிறுவனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பல லட்சம் பேரை வந்து அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறாங்க, செயல்படுறாங்க அப்படிங்கும்போது அது வந்து சின்ன நிறுவனம்லாம் கிடையாது, பெரிய நிறுவனம். அப்போ ஒரு பெரிய நிறுவனத்தை வந்து ஒரு சும் வெறுமனே ஒரு ஆள் வந்து நிர்வகிக்க முடியாது, நிச்சயமாக வந்து நிறையா பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஆள் மட்டும்தான், அந்த ஒரு ஆள்னால தான் பேமெண்ட் வரல அப்படிங்கிற மாதிரி இவங்க தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நிறுவனம் வந்து பெரிய நிறுவனம்னு பெரிய நிறுவனம் அப்படின்னு அவங்க சொன்னாலும், ஆனால் உண்மையில் அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்கா ஒவ்வொருத்தருக்குமே த வெவ்வேறு நிறுவனங்கள்லேருந்து தான் வந்து அவங்க வந்து பணம் கொடுத்துருக்காங்க. அதாவது மைவித்திரி ஆர்ட்ஸுங்க பேரில் எல்லா நிறுவனத்தை நடத்திக்கிட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா பேமெண்ட் அனுப்ப பணம், அதாவது பணத்தை நிர்வகிக்கிறதுக்கு பல நிறுவனங்களை உருவாக்கி அந்த நிறுவனங்கள்லேருந்து பணம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த வரி ஏய்ப்புக்காக தான். அதாவது ஒரு ஒரே நிறுவனத்துலேருந்து ப பணம் கொடுக்கும்போதும் பணம் பெறும்போதும் ஜிஎஸ்டி வந்து கூடுதலாக கட்ட வேண்டியிருக்கும். அதோட நீங்கள் வந்து நிறையா கட்ட வேண்டியிருக்கும். அப்போ வரி ஏய்ப்பு செய்யறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா சின்ன சின்ன நிறுவனங்களை நிறையா உருவாக்கி நூற்றுக்கணக்கான நிறுவனங்களை உருவாக்கியிருக்காங்க. உருவாக்கி அதன் மூலம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது இன்னுமே இது இன்னும் ஒரு காம்ப்ளிகேட்டட், அதாவது இன்னுமே ரொம்ப குழப்பமான ஒரு பெரிய ஒரு நிறுவனமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி பல நிறுவனங்களை உருவாக்கி அதன் மூலம் உங்களுக்கு பேமெண்ட் கொடுத்து உங்கள்கிட்ட இருந்து காசு வாங்கி அப்புறம் கீழே இணைக்கிறவங்களாம் நிர்வாகம் பண்ணி அப்படிங்கிற மாதிரி நிறையா இருக்குல்ல. அப்படிங்கும்போது இது வந்து மிகப்பெரிய நெட்வொர்க் மாதிரி தான் வேலை பார்த்துருப்பாங்க, நிறைய பேர் வேலை பார்த்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து ஏன் உங்களுக்கு வந்து ஒருத்தரை மட்டும் காரணம் காட்டி இன்னும் வந்து பேமெண்ட் வரலன்னு யோசிச்சு பாருங்கள். அதாவது உங்கள் எம்டி மட்டும் உள்ளே இருக்கார், எம்டி வெளியில் வந்து தான் வந்து பணம் கொடுக்க முடியும் அப்படின்னு இவங்க இவ்வளோ நாள் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தேர்தல்னாங்க, அப்புறம் கேஒய்சி அப்டேட் பண்ணுறேன்னாங்க, அப்புறம் சர்வர் அப்டேட் பண்ணுறேன்னாங்க, அப்புறம் ரெண்டு வாரத்தில் வந்துடும் மூணு வாரத்தில் வந்துடும்னாங்க. இப்போ வந்து எம்டி வெளியில் வந்தால் தான் உங்களுக்கு கொடுக்க முடியும், பணம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஒரு நிறுவனத்தில் ஒருத்தரை மட்டுமே நம்பி ஒரு நிறுவனம் இருக்குமா? அப்படி ஒருத்தரை மட்டுமே நம்பினா இத்தனை லட்சம் பேரை நிர்வகிக்க முடியுமான்னு நீங்கள் தான் யோசிக்கணும். அப்போ என்ன காரணம், ஏன் அவங்க வந்து நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டே போயிட்டு ஒரு நாலு அஞ்சு ஆறு மாதம் ஆக்கிட்டாங்க அப்படிங்கும்போது இது காரணம் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன அப்படின்னாக்க இவங்களோட தடங்கள்லாம் அழிக்கிறாங்க. என்னன்னா இவங்க உங்களோட ப உங்களோட டாக்குமெண்ட்ஸு, இவங்க என்னென்ன சொத்துக்கள் வச்சுருக்காங்க, எத்தனை பேர் இந்த நிர்வா இந்த நிறுவனத்தில் இணைச்சி பணம் கொடுத்துருந்தோம், எந்த எந்தெந்த கம்பெனிகள் மூ கம்பெனிகள்லேருந்து உங்களுக்கு பேமெண்ட் கொடுத்தோம் அப்படிங்கிறத வந்து தொடர்ச்சியாக வந்து அழிச்சிருப்பாங்க. எதுவுமே இருக்காது. இனி நீங்கள் நாளைக்கு பிரச்சனை ஆகி அவங்க பணம் கொடுக்கல ஓடி போயிட்டாங்கன்னா கூட நீங்கள் போய் அவங்க அவங்கள்ட்ட வந்து நிவாரணம் அந்த அரசுக்கிட்டேருந்து நிவாரணம் பெற முடியாது. ஏன்னா உங்கள் தே உங்கள் தகவல் இங்கே எதுவுமே இருக்காது, எதுவுமே அவங்க பராமரிச்சிருக்க மாட்டாங்க. அப்படியே பராமரிச்சிருந்தாலும் எல்லாத்தையும் அழிச்சிருப்பாங்க. அதுக்கு தான் வந்து இவங்க இவ்வளோ நாள் எடுத்துக்கிறாங்க நாளைக்கு நாளைக்குன்னு. இன்னொரு காரணம் பிரச்சனையோட வீரியத்தை குறைக்கிறது. நீங்கள் திடீர்னு மூடணும் அப்படின்னாக்கா எல்லோரும் பிரச்சனை பண்ணிடுவாங்க, நிறையா பிரச்சனை ஆகும்.
எளிமையாக வந்து கம்பெனியை மூடி அந்த உள்ள சொத்துக்கள்லாம் எடுத்துகிட்டு ஓடிட முடியாது. அப்படிங்கும்போது என்னென்னா, இந்த மாதிரி வீரியத்தை குறைச்சி அப்படியே இழுத்துகிட்டே வருவாங்க. அதை வந்து ப்ராப்ளத்தை வந்து டிலூட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். அது முடிஞ்சிச்சு. இனி வந்து அவர் உள்ள அவரோட அந்த உங்கள் எம்டியை காரணம் காட்டியே வெளியில் இருக்கவங்க எல்லாத்தையும் சுத்தம் பண்ணியிருப்பாங்க, எல்லா தடங்களையும் அழிச்சிருப்பாங்க. இனி அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு கொஞ்சம் பேரை ஏமாற்றின மாதிரி ஒரு சின்ன மோசடி கேஸில் இப்போ தண்டனை கொடுப்பாங்க, அதோட முடிச்சுட்டு போயிடுவாங்க. மறுபடியும் வேறு இதில் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து அங்கேருந்து பணம் வரும், அதை வாங்கி நம்ம கடன் கட்டுவோம், அதை வாங்கி நம்ம பிரச்சனை தீர்த்துக்குவோம், இத்தனை மாதமாக உள்ள பிரச்சனை நம்ம அதை வச்சு தீர்த்துக்குவோம் அப்படின்னு நீங்கள் நினைக்காம வரும் வந்தால் வாங்கிக்கிடுங்க, அது ஒரு பிரச்சனை கிடையாது. உங்கள் கம்பெனி சிறப்பான கம்பெனி, பணத்தை கொடுத்துருவாங்க அப்படின்னா கொடுத்தா வாங்கிங்க. ஆனால் அதுக்கு அதை அது அதே வேலையில் வந்து நீங்கள் இன்னொரு வேலைகளை வந்து வேறு ஒரு வேலை வாய்ப்பை தேடிக்கிடுங்க. இதே நம்பிக்கைன்னு நாளைக்கு வந்து பிரச்சனை மாட்டிக்க போகிறீங்க. அதனால் வந்து வேறு ஒரு வேலையை பாருங்கள், பணம் வந்தால் வாங்கிக்கோங்க. நான் வந்து எந்த உள்நோக்கத்துலையும் சொல்ல, தொடர்ச்சியாக இது சம்மந்தப்பட்ட ஸ்கேம் தொடர்பான இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னா அதை பற்றி சர்ச் பண்ணி அதை பற்றி வீடியோலாம் போடுறதுனாலையும் அதை பற்றி நிறையா இடத்துல பேசுகிறதுனால நிறையா தகவல் வேறு இடத்துல வேறு இடங்க வேறு வேறு இடங்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்குறதுனாலையும் எனக்கு தெரிஞ்ச விதத்தில் இதை சொல்லியிருக்கேன். இன்னொரு வீடியோ கூட நான் சேனலில் போட்டிருக்கேன் இன்றைக்கி, இதை கொஞ்சம் விளக்கமாக போட்டிருக்கேன். கோவம் இல்லைன்னா போய் பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் வந்து நான் கோவப்படாமல் நான் சொன்னதை சிந்திச்சு பாருங்கள், அதுக்கு மேலே உங்கள் விருப்பம்.